Chidambaram Natarajar கோவிலில் உள்ள தில்லை கோவிந்தராஜர் கோவிலில் புதிய கொடிக்கம்பம் மட்டுமே நடப்படும் அமைக்கப்படும் என்று இந்து சமய அறநிலைத்துறை தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதன் இணைகிறார். மதன், விவரங்கள்.
நந்தா, சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள தில்லை கோவிந்தராஜர் கோவிலில் கொடிமரத்தை அகற்றிவிட்டு புதிய கொடிமரம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கோவில் பக்தர் ஹரிஹரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை பார்க்கும்போது, அதாவது கொடிமரம் தொடர்பாக சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் இடையில் கடந்த ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு பிரச்சனை ஏற்பட்டது. இது தொடர்பான வழக்கும் சிதம்பரம் முன்சிப் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு இது போன்ற எந்த ஒரு பூஜையும் பிரம்மோற்சவ விழாவும் நடத்தக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டதை தெரிவித்திருந்தார். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் படையில் கடந்த நூத்தி இருபது ஆண்டுகளாக எந்த ஒரு பிரம்மோற்சவம் நடத்தப்படவில்லை. ஆனால் தற்போது இந்த கொடிமரத்தை அகற்றிவிட்டு புதிய புதிய கொடிமரம் அமைப்பது என்பது இந்த முன்சிப் நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணாக மட்டுமல்லாமல் இந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கு எதிரான என்றும் என்பதால் இந்த கோவிலில் புதிய கொடிமரம் அமைக்க தடை விதிக்க வேண்டும், புதிய கொடிமரம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு இன்று தலைமை நீதிபதி அமர்வு விசாரணைக்கு வந்தபோது இந்த இந்த புதிய கொடிமரத்தை அமைத்துவிட்டு பின்னர் பிரம்மோற்சவம் நடத்துவதற்காக அறநிலையத்துறை திட்டமிட்டுள்ளதாக மனுதாரர் தரப்பில் வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் இதுக்கு மறுப்பு தெரிவித்த அறநிலையத்துறை பிரம்மோற்சவம் நடத்துவது தொடர்பான வழக்கு ஏற்கனவே வேறொரு அமர்வில் விசாரணையில் உள்ளது. எனவே தற்போது நிலையில் பிரம்மோற்சவம் நடத்தப்பட மாட்டாது என்றும் கொடிமரம் தற்போது சேதமடைந்துள்ளதால் புதிய கொடிமரம் மட்டுமே அமைக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்டு அறநிலையத்துறை கொடுத்த இந்த வாதம் தொடர்பாக ஒரு வாரத்தில் அது மனுவாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டு இந்த வழக்கு விசாரணை ஒரு வாரத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நந்தா.
நன்றி மதன் விவரங்களுக்கு.